கல்லூரி ஆண்டு விழாவில் தலைவர் விஜயின் master பட பாடலுக்கு ஆசிரியர்களின் அசத்தல் நடனம். தமிழ் சினிமாவிலேயே தலைவர் விஜய்க்கு தான் ரசிகர் பட்டாளம் அதிகம். இந்நிலையில் அரசியலில் களமிறங்கியிருக்கும் விஜய்க்கும் மக்கள் பெருமளவில் ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். vijay அரசியலில் களமிறங்கிய பின்னர் தான் அனைத்து கல்லூரிகளிலும் தலைவர் விஜயின் பாடல்களுக்கு மாணவர்களின் நடனங்களும் அதிகரித்துள்ளது. அது மட்டுமல்லாது முதல் முறையாக ஒரு அரசியல் கட்சியின் பாடல் கல்லூரியில் ஒலிப்பதும் அதற்கு மாணவர்கள் கொடிகளை வைத்து நடனமாடுவதும் இதுவே முதல் முறை. தலைவர் விஜயின் அரசியல் வருகை தமிழக அரசியலில் நிச்சயம் ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கை அனைத்து மக்களிடமும் பரவி வருகிறது. இந்நிலையில் ஒரு கல்லூரி ஆண்டு விழாவில் ஆசிரியர்கள் இணைந்து தலைவர் விஜயின் பாடலுக்கு நடனமாடி அசத்தும் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. சென்னை ECRல் அமைந்துள்ள நாராயணா கல்வி நிறுவனத்தின் ஆண்டு விழா கொண்டாட்டத்தின் போது ஆசிரியர்கள் இணைந்து விஜயின் master படத்தில் இடம்பெற்ற VAATHI coming பாடலுக்கு நடனமாடி அசத்தியுள்ளனர். அதிலும் குறிப்பாக பெண் ஆசிரியர்களை விட ஆண் ஆசிரியர்கள் அசத்தலாக நடனமாடி தெறிக்க விட்டுள்ளனர். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களையே கலக்கி வருகிறது.